Welcome to Sivamoon one four three சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா காளான் கத்திரிக்காய் கிரேவி. அதுக்கான இன்க்ரீடியன்ஸை இப்போ பார்க்கலாம். காளான், கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, டொமேட்டோ, க கொரியாண்டர், க புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, மிளகு, சோம்பு, க பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தாளிப்புக்கு ரெடி ஆகிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க தாளிப்புக்கு போயிடலாம். இப்போ நம்ம வந்து சட்டியில் வந்து மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கோம். ஸோ அதில் வந்து நம்ம சின்ன வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ முதல் தடவையாக யார் பார்க்குறீங்களோ அது அவங்க வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் டச் பண்ணால் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வந்துடும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலரில் ஆற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது கூட நம்ம இப்போ சில்லியும் போட்டுக்கலாம். சில்லி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இன்னைக்கு சரியில்லை. அப்புறங்க நம்மள நீங்க வாடா
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பாருங்கள்.
தண்ணி நல்லா இருக்குங்களா? இங்க பாருங்க, ஆம்பளை பொம்பளை சித்தரிக்கிறாங்க.
இப்போ சின்ன வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. அதனால் நம்ம வந்து அரைச்சி வச்சு பிளெண்ட் பண்ணி வச்ச ஜீரகம், மிளகு, சோம்பு, பட்டை கிராம்பு, ஏலக்காய், தக்காளி, புதினா, கொத்தமல்லிலாம் பண்ணோம்ல, அதெல்லாம் எடுத்து இதில் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தாளித்து வச்சதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கத்திரிக்காய் போட்டுக்கோங்க. கத்திரிக்காய் போட்டு நல்லா அதையும் வதங்குற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கத்திரிக்காய் வதங்கிறதுக்காக நாங்கள் இந்து உப்பு போட்டுக்கிறோம். உங்ககிட்ட கல் உப்பு இருந்தாலும் போட்டுக்கலாம், இந்து உப்பு இருந்தாலும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி திக்காகிற வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம காளான் போட்டுக்கலாம். காளான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கிரேவியோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டுத்தையும். இது நல்லா வதங்கட்டும். வதங்கும் போது நான் ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், டர்மரிக் பவுடர் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. போ போட்டு கிரேவியோட நல்லா மிக்ஸ் ஆகட்டும் டர்மரிக் பவுடர். இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வந்து வதங்கிடுச்சு. ஸோ அதனால் கொதிக்குது பாருங்கள் லைட்டாக. அதுலேருந்து தண்ணி வந்து இப்போ நம்ம வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கிரேவி வந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ கொதிக்கிற டைமில் நம்ம சில்லி பவுடர் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பத்து நிமிஷம் வந்து நம்ம பிளேட் போட்டு மூடி வச்சுக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ரொம்ப நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க friends. Please subscribe for more videos friends.
இந்த கிரேவி வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு தடவை வீட்டில் செஞ்சுட்டு எங்ககிட்ட சொல்லுங்கள் கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்மளோட டேஸ்டியான காளான் கத்திரிக்காய் கிரேவி is ready. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். அப்புறம் இது புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.